யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இப்போ பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சோமவார பிரதோஷம். இந்த சோமவார பிரதோஷம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையில வர பிரதோஷத்தை வந்து நம்ம சோமவார பிரதோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அன்றைய தினம் நம்ம என்ன பண்ணணும், அதுக்கான பலன் என்ன, அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த சோமவார பிரதோஷத்தன்று அதிகாலை, அதாவது காலை வந்து பிரம்ம முகூர்த்தம் 4:30லேருந்து 6 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு நெத்தி நிறைய திருநீரை பூசிக்கிட்டு நம்ம அப்பன் சிவனோட நாமத்தை வந்து ஜபிச்சுக்கிட்டு இருக்கணும். அதே போல் வந்து அன்றைய தினம் நம்ம உபவாசம் இருக்கணும். உபவாசம்ன்றது விரதம் இருக்கணும். காலையில் வந்து நம்ம விரதம் இருக்க ஆரம்பிச்சோன்னா பால் பழம் அலௌடு. பால் பழத்துக்கு தோஷம் இல்லாத ஒரே காரணத்தினால் பால் பழம் அலௌடு. ஸோ பால் பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு நம்ம வந்து அன்றைய தினம் நம்மளுக்கு என்ன வேண்டுமோ அந்த வரத்தை நம்ம மனசில் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த நம்ம வந்து அதை எண்ணிக்கொண்டு நம்ம வந்து விரதம் இருக்கணும். காலையில் விரதம் இருக்க ஆரம்பிச்சுன்னா சாயங்காலம் பிரதோஷ கால வேலை, பிரதோஷ அபிஷேகத்தை தரிசிச்சித்த பின்னே கோவிலில் கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டு உங்கள் விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 11 பிரதோஷம் செஞ்சுன்னு வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் வந்து விரைவில் தீரும். இதை வந்து இந்த சோமவார பிரதோஷத்துலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே போல் இது புரட்டாசியில் வர இந்த சோமவார பிரதோஷம் அப்படின்றது வந்து மிக சிறப்பான ஒன்று. ஏன்னா வந்து இந்த பிரதோஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு வந்து சந்திர பகவான் திருமால், அதாவது பெருமாளை தரிசிக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதே போல் அன்றைய தினம் சிவபெருமானியும் வந்து அவர் இது பண்ணுறார். இந்த பிரதோஷத்தில் ஏன் சோமவார பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்திர பகவான் பெற்ற சாபத்தில் இருந்து விடுபட சிவனை நோக்கி தபசு இருந்தார். ஸோ அந்த சாபத்திலேருந்து விடுபடுறதுக்கு சிவனை நோக்கி தபசு இருந்ததுனால அவர் வந்து இழந்த எல்லாத்தையும் திரும்ப பெறுறதுக்கும், அவரோட திரும்பி எல்லா சக்தியும் திரும்பி கிடைக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமாக சிவனை நோக்கி தபசு இருந்து அவர் வந்து வரம் பெற்றார். அப்போ வரம் பெறும்போது அவரோட ஒரு வேண்டுகோள் அப்பன் சிவன்கிட்ட வச்சது, இந்த மாதிரி என்னோட சோமவார தினம், அதாவது திங்கட்கிழமையில் வருகின்ற பிரதோஷத்திற்கு யாரெல்லாம் விரதம் இருந்து வழிபடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உங்களோட நல்லாசி நீங்கள் வழங்க வேண்டும் என்று அப்பன் சிவனிடம் வந்து அவர் கேட்டுக்கொண்டார். அதனால தான் இந்த சோமவார பிரதோஷம் வந்து நம்ம வந்து விமர்சையாக சனி பிரதோஷத்துக்கு அடுத்து இந்த சோமவார பிரதோஷத்தை நம்ம விமர்சையாக நம்ம இது பண்ணுறோம். இந்த பிரதோஷ தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரதோஷ வேலையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்பன் சிவனை வந்து நோக்கி, நந்தி பகவானையும் நோக்கி, தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாருமே வந்து அந்த டைமில் வந்து நம்ம எந்த ஆலயத்தில் இருக்கோமோ, இது பிரசித்தி பெற்ற ஆலயம்னு இல்லை, எந்த ஆலயத்தில் தூய்மையாக உள் அன்போடு யார் இது பண்ணுறோமோ வழிபடுறோமோ அந்த ஆலயத்தில் அவர்கள் வந்து சிவனை வந்து பூஜிப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அதனால அந்த சனி பிரதோஷ வேலை சாயங்காலம் அது 4:30லேருந்து ஆரம்பிக்குது. அந்த வேலையில் வந்து கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவது மிகச்சிறந்தது. நாம் செய்த பாவங்கள் எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் நம்மக்கிட்ட இருக்க ஒரு நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே நீங்கி நம்மளுக்கு பாசிட்டிவ் ஒரு வைப்ரேஷன் தரக்கூடியது. சந்திரன் வந்து இழந்த அனைத்தையும் வந்து பெற்றதுனால இந்த தினத்தில் நம்ம எல்லாம் வந்து இழந்ததை திரும்பி பெறக்கூடியதுக்கான ஒரு வாய்ப்பு, அனுகிரகம் வந்து அப்பன் சிவனிடம் இருந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதே போல் வந்து இந்த நேரத்தில் இன்னொன்று ஒன்று நான் வந்து என்னோட தனிப்பட்ட வேண்டுகோளாக வைக்கிறேன். அபிஷேகம் நடக்கும்போது தயவு செய்து பேசாதீர்கள். நிறைய இடத்துல நான் பார்க்குறேன், அபிஷேகம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் உட்காந்து குச்சு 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 குச்சுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி பேசுகிறத தயவு செஞ்சு தவிர்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டால் அந்த அபிஷேகம் பண்ணும்போது அது நந்தி பகவானுக்காக இருக்கட்டும், இல்லை அப்பன் சிவனுக்காக இருக்கட்டும், இல்லை அம்பாளுக்காக இருக்கட்டும், அப்படி பண்ணும்போது நம்ம பேசணுன்னா அது வந்து அபிஷேகம் பண்ணுறவங்களே டிஸ்ட்ராக்ட் ஆகலை, அந்த சுவாமியே டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி. அந்த அபிஷேகம் பண்ணும்போது உட்காந்துருக்க பக்தர்கள் அந்த அபிஷேகத்தை பார்க்குறீங்கல்ல, உங்கள் மனக்குறைகளை நினைத்து கொண்டு அந்த அபிஷேகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மனக்குறைகள் நீங்கள் உங்கள் மனசில் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அது வந்து அப்பன் சிவனுக்கு கேட்குமா, நந்தி பகவானுக்கு கேட்குமா, இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு இது வந்து கேட்டுக்கிட்டே இருக்குமா. ஸோ அது கேட்கும்போது நம்ம பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடிய ஒரு இதை வந்து அவங்க வந்து அனுகரிப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், அந்த நேரத்தில் பேசி மற்றவங்க வேண்டுதல் வச்சுருந்தாலும் அந்த வேண்டுதலையும் நம்ம கெடுக்கிறோம், டிஸ்டர்ப் பண்ணுறோம். அந்த மாதிரி தீங்கை செய்யாதீங்க. அந்த தீங்கை செஞ்சிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து பல இடத்துல பலவிதமான பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படும். இது என்னடா இந்த மாதிரி நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம செய்கிற அந்த ஒரு விஷயம் வந்து பாவ செயல். அந்த பாவ செயலை நம்ம செஞ்சோன்னா நாளைக்கு நம்மளுக்கு அது வந்து அதற்கான தண்டனை கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் வந்து அதற்கான தண்டனைகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அபிஷேகம் செய்யும்போது தயவு செஞ்சு பேசாதீங்க. அந்த டைமில் வந்து உங்கள் முழு மனசோடவும் உங்களோட இதோ பிரச்சனைகளை மனசில் நீங்கள் சொல்லிக்கிட்டு, அப்பா நீ எனக்கு இந்த இதை தீர்த்து கொடுப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும். அதே போல் இந்த சோமவார பிரதோஷத்தில் விரதம் இருக்கிறவங்களுக்கு சந்திரனால் ஏற்படுற எல்லா விதமான பாதிப்பும் நீங்கும். சந்திர தோஷமாக இருக்கட்டும், இல்லை கிரக தோஷமாக இருக்கட்டும், கிரக தோஷம்னா நவ கிரகத்தில் இருக்கிறவங்க கிரகத்துங்களோட ஒரு தோஷமாக இருக்கட்டும், இல்லை நம்மளை சுற்றி இருக்க பாவங்கள் துன்பங்கள் எல்லாமே போக்கக்கூடிய ஒரே ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சோமவார பிரதோஷம், அது இந்த புரட்டாசியில் வர இந்த சோமவார பிரதோஷம் அவ்வளோ பிரசித்தி பெற்றது. அரியும் அரணும் ஒன்றுன்ற லெவலுக்கு வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பிரதோஷம். அதே போல் சிவபெருமானை அன்றைக்கி நம்ம எப்படி வழிபடணும், எப்படி அவரை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி சிவபெருமானை வந்து நந்தி பகவானுக்கு பின்னால் இருந்து, அந்த நந்தி பகவானுக்கு கொம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொம்புக்கு இடையில வந்து அப்பன் சிவனை வந்து தரிசிக்கணும். அந்த கொம்புக்கு இடையில தான் அப்பன் சிவனை தரிசிக்கணும். அப்படி நம்ம தரிசிச்சோன்னா நம்மளுக்கு வந்து எல்லில்லாத நம்மளுக்கு எல்லா ஒரு மகிழ்ச்சி, அதே போல் வந்து நம்ம கேட்குற வரத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு இது எல்லாமே வந்து அன்னைக்கு நடக்கும். இந்த திங்கட்கிழமையில வர பிரதோஷம் மிகவும் சிறப்பானதான பிரதோஷமாக இருக்கும். சிவபெருமானுக்கு உகந்த நாளாகும் திங்கட்கிழமை தான். சோமவாரம் என்று அழைப்பார்கள். சோமவாரம் என்றால் பார்வதியுடன் கூடிய சிவபெருமான் என்று பொருள். சோமவாரம்ன்றது அப்பாவும் அம்மாவும் ஒன்றாக இருக்கிற ஒரு நாள். ஸோ அப்பன் சிவனும் பார்வதி தேவியும் ஒன்றாக இருக்கிற அந்த நாள். அந்த நாளில் விரதம் இருந்து நம்ம தரிசனம் செஞ்சோன்னா நம்மளுக்கு சகல விதமான சௌபாகியம் கிடைக்கும். அன்றைய தினத்தில் விரதம் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்மளுக்கு ஏதாவது சாபங்கள், ஏதாவது ஒரு விஷயம் எது நடந்திருந்தாலும் அந்த சாப விமோச்சனம் தரக்கூடிய ஒரு பிரதோஷம் வந்து இந்த சோமவார பிரதோஷம். அது இந்த புரட்டாசியில் வர இந்த சோமவார பிரதோஷம் அதை விட தலை சிறந்தது. ஏன்னா அன்றைக்கி வந்து அரியும் அரணும் ஒன்றா இருக்கிறதா வந்து ஒரு ஐதீகமும் இருக்குது. ஸோ அது ஒன்று இருக்குது. இந்த சந்திரனின் தவம் மற்றும் வழிபாட்டிற்கு மனம் இறங்கிய சிவபெருமான் நவகிரகங்களின் ஒருவராக திகழும் வாய்ப்பையும் சந்திரனுக்கு வழங்கினார். இப்போ பார்த்துக்கோங்க, அவர் தபஸ் இருந்ததுனால நவகிரகத்தில் ஒரு கிரகமாக வந்து அவர் இருக்கிறதுக்கான வரத்தையும் அள்ளி தந்தவர் அப்பன் சிவன். ஸோ அதனாலேயே வந்து சந்திர பகவான் வந்து அந்த நாளில் வழிபடுற அனைத்து பக்தர்களுக்கும் எந்த விதமான துன்பமும் இருக்கக்கூடாது. அந்த தினத்தில் வந்து விரதம் இருந்து வழிபடுற அனைவருக்கும் வந்து சகல சௌபாகியமும் கிடைக்கணும். அன்னைக்கு வழிபடுற பக்தர்களுக்கு வந்து சந்தோஷம்தான் அவங்க வாழ்க்கையில் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சிவபெருமான் கிட்ட வந்து அவர் கேட்டிருக்கார். அதற்கும் வந்து அவர் செவி சாய்த்து அப்படியே ஆகட்டும்னு சொல்லியிருக்கார். அந்த மாலை வேலை 4:30லேருந்து 6 அந்த நேரத்தில் வந்து நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் விசேஷ அபிஷேகங்கள் நடைபெறும். அது எல்லாருக்குமே டிஃபால்ட்டாக தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த ஆராதனையில் கலந்துக்கலாம். அந்த ஆராதனைக்கு வந்து நீங்கள் வந்து அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி தரலாம். இளநீர் வாங்கி தரலாம், விபூதி வாங்கி தரலாம், தேன் வாங்கி தரலாம், பன்னீர் வாங்கி தரலாம், சந்தனம் வாங்கி தரலாம். ஸோ அந்த மாதிரி விஷயத்த வாங்கி தரலாம். இதில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் என்ன நடக்கும்னா வந்து நம்ம மனசில் இருக்கிற பல குழப்பங்கள், நம்மளுக்குள்ளேயே ஏற்படுற சில கேள்விகள் எல்லாமே வந்து நீங்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் வந்து அன்னைக்கு சிவபெருமானுக்கு வந்து வில்வத்தால் மாலை இல்லை வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணுறதுக்கு வில்வ இலைகள், அந்த முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு அந்த வில்வ இலையை கொடுங்க, அவ்வளோ நல்லது. அதே போல் நந்தி பகவானுக்கு செவ்வரளியில் மாலை போடலாம், அருகம்புல்லிலையும் மாலை போடலாம். செவ்வரளி அவருக்கு ரொம்ப உகந்த ஒரு விஷயம், அதையும் மாலையாக போடலாம். அருகம்புள்ளியும் அவருக்கு வந்து மாலையாக சாத்தலாம். அது நீங்கள் சாத்தின்னு வந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் வந்து நம்மளுக்காக அவர் இது பண்ணுவார். அன்றைய தினம் வந்து நீங்கள் வந்து ஏதாவது பிரசாதம் நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் தரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவருக்கு அன்னைக்கு உகந்த அந்த ஒரு நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல். இந்த நாளில் ஏதாவது ஒன்று நீங்கள் நைவேத்தியம் பண்ணி அங்கே வர அனைத்து பக்தர்களுக்கும் இது விநியோகம் பண்ணி அவங்களுக்கு வயிறை ஆத்துனீங்கன்னா அவங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள் உங்களோட 7-7 தலைமுறையை வந்து காப்பாற்றும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு விஷயத்த சிவபெருமானை வந்து வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணுறது வந்து மிக சிறப்பான பலனும் தரும். அதனால் இதை செஞ்சுன்னு வாங்க. இதில் வந்து இல்லை இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும். அப்பன் சிவனையும் நந்தி பகவானையும் வழிபடும்போது குறுக்க யார் எந்த கேள்வி கேட்டாலும் சரி, யார் எது சொன்னாலும் சரி, காதில் வாங்காதீங்க. உங்கள் வழிபாட்டில் வந்து முழு மனசை ஆழ்த்தி நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. அவர் காதில் நம்ம சொல்கிற ஒரு விஷயம் இருக்குது, கண்டிப்பாக நம்ம பிரச்சனையை சொல்லுவோம், அந்த மாதிரி சொல்லுங்கள். அவருக்கு பின்புறமாக, நந்தி பகவானுக்கு பின்புறமாக வந்து அவரோட 2 கொம்புக்கு நடுவில் அப்பன் சிவனை தரிசிங்க. நந்தி பகவானும் சிவனும் ஒன்று சேர்ந்து நம்மளுக்கு அருள் பாவிப்பார். நந்தி பகவான் அவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுவார், அப்பா இந்த மாதிரி இது உனக்கு பிரச்சனையை முடிச்சு விடு அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கமெண்ட் பண்ணி அன்னைக்கு இது பண்ணுவார். அதே போல் அவரோட நாமத்தை அன்னைக்கு கோஷமாக எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள். ஓம் நம சிவாய அந்த பஞ்சாட்சரம் எல்லாருமே சொல்லலாம். அது நம்ம யாருமே அங்கே சொல்கிறதில்ல. அதுக்கு பதில் நம்ம கொச்ச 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 கொச்சன்னு பேசிகிட்டு இருக்கோம். பேச இருந்துட்டு இது சொல்ல ஆரம்பித்தோம்னாலே எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்ட்டு அந்த பிரதோஷ வேலையில் அந்த அபிஷேகம் ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே வந்தாலே நம்மளோட பல பிரச்சனைகள் நீங்கும், நம்ம மன குழப்பங்கள் நீங்கும், நம்மளோட எல்லாமே வந்து பாசிட்டிவாக நடக்கும். அதே போல் சிவபெருமானுக்கும் நந்திக்கும் நடுவில் வந்து தயவு செஞ்சு நிற்காதீங்க. அது வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னா, அப்பன் சிவன் உள்ள கருவறையில் இருக்கும்போது வெளில நந்தி பகவானின் சுவாச காற்றின் மூலமாக தான் அப்பன் சிவன் உள்ள கருவறையில் இருக்கார். அந்த சுவாசத்தை நம்ம வந்து தடுக்கக்கூடாது. அதே போல் வந்து பல பேரோட கோரிக்கைகளை வந்து காதில் வாங்கி அப்பன் சிவனிடம் வந்து அந்த சுவாச காற்று மூலமாக சொல்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதை வந்து மற்றவங்களோட கோரிக்கையை வந்து அவர் காதுக்கு செவிக்கு எட்டாத லெவலுக்கு நம்ம நந்திக்கும் சிவனுக்கும் நடுவில் நின்றுக்கிட்டு அதை தடுக்கிறதுன்றது வந்து மிகப்பெரிய பாவ செயல். அந்த குறுக்க வர்றதுன்றது வந்து நம்ம மக்களுக்கு வந்து இயல்பாகவே நடக்குது. அந்த குறுக்க வர்றதை நிறுத்தினா நல்லது.
உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும், உங்கள் வாழ்க்கையில் ஒருத்தர் குறுக்க வந்தால் எவ்வளோ உங்களுக்கு கோவம் வருது, அதே மாதிரி தான் அப்பன் சிவனுக்கும் அண்ணன் நந்திக்கும் நடுவில் வரும்போது, அப்பன் பிள்ளைக்கு நடுவில் வரும்போது அவங்களுக்கு கோவம் வந்துடும். தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யாதீங்க. முடிந்தவரை அன்னைக்கு தியானம் இருந்து சிவநாமத்தை ஜபிச்சு கொண்டே வாருங்கள், நல்லதே நடக்கும். நான் சொன்ன இந்த நேவேதியெல்லாம் வந்து செய்யுங்க. அதே போல் வந்து பிரதோஷ கால விரதம் இருந்து நீங்கள் அன்றைக்கி பசும்பாலை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சால் இன்னும் விசேஷம். அதே போல் நீங்கள் வந்து சங்கு பூ, அந்த வந்து ஒரு மாதிரி ப்ளூ கலரில் ஒரு சங்கு பூ வரும், அதால் வழிபட்டிங்கன்னா அது இன்னும் விசேஷம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பூர்வ ஜென்ம வினைகள், பெண்ணால் ஏற்பட்ட சாபம் உள்ளிட்டவை நீங்கும் என்பது ஐதீகம். பிரதோஷ விரதம் மேற்கொண்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை நீங்கும், வறுமை நீங்கும், செல்வம் பெருகும், மேலும் தொழில் மேன்மை அடையும், கடன் பிரச்சனையில் தீரும். போட்டி தேர்வு எழுதுபவர்களுக்கும் எளிதில் வெற்றி கிடைக்கும். பிரதோஷ நேரத்தில் சிவாலயம் சென்று பூஜையில் கலந்து கொண்டு சிவபெருமானின் வழிபாட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். ஆனால் நம்ம சிவநாமத்தை சொல்லணும், அதை தவிர வந்து ஊர் கதை உறவு கதை பேசாமல் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருக்கும் நடக்கும். இதை செஞ்சு நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.